இல்லை ஆக்கங்கட்ட கூவை, நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். இன்னைக்கு இந்த பதிவு யாருக்குன்னா, அகில உலக வாட்டர் மெலான் சார். சி பூ வாட்டர் மெலானா ஆயில அசிங்கமாக வருது, வாந்தி வாந்தியாக வருது அந்த பேரை சொல்கிறதுக்கே. அருவருப்பாக இருக்குங்க. ஏன் சொல்கிறேன் தெரியுமா ஐயா? இந்த வாட்டர் மெலான் ஸ்டார் உங்களை பற்றி ஃபுல்லாக பேசணும், நிறைய பேச வேண்டியிருக்கு. இவ்வளோ நாளாக நான் உங்களை ரொம்ப பேசலை, இன்றைக்கி ரொம்ப பேசலை, உங்களுக்கு அட்வைஸ் தான் பண்ணுறேன். சரியா நண்பர்களே? ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் அந்த வீடியோ உங்களுக்கு என்னென்னு புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயா, அந்த வாட்டர் மெலன் மறுபடியும் அந்த பேயே வருது. ஐயா, இந்த தண்ணி பழம் diwakar ஐயா, உங்களுக்கு தான் அந்த பதிவு. என்னென்னா, நீங்கள் வந்து ஒரு சேனலில் போய் பேட்டி கொடுக்க போய் துண்டா காணும் துணியை காணும்னு ஓடி வந்தீங்களே, இப்போ அந்த angor naveen அவரை வந்து ஏன் நீங்கள் இப்படி பேசியிருக்கீங்க? ஏன் அப்படி பேசுகிறீங்க? அவர் என்னங்க தப்பு பண்ணார்? உங்களை பேட்டி தானே எடுத்தார். அவர் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்ல முடியாமல் ஓடி வந்த நீங்கள் இப்போ எதுக்கு அவரை தேவையில்லாத வார்த்தைலாம் பேசுகிறீங்க? உங்கள் காலில் கிடக்குது அதுக்கு சமம் அப்படிங்கிங்க. அது காலில் கிடக்குதா? ஏன் அது எவ்வளோ பெரிய அப்பன்ஸ், எவ்வளோ பெரிய வார்த்தை தெரியுமா? அந்த வார்த்தை பேசலாமா நீங்கள்? நீங்கள் வந்து இப்போ போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்கல்ல அவர் மேலே, angor naveen மேலே. இப்போ naveen வந்து பதிலுக்கு இந்த மாதிரி என்ன பேசான்னு சொல்லி இவர் உங்கள் மேலே கம்ப்ளைண்ட் கொடுக்க எவ்வளோ நேரம் ஆகும்? ஏங்க உங்கள் அதாவது எப்போ பார்த்தாலும் உங்களை செங்கே செல்லக்குட்டி கண்ணுக்குட்டி சிவாஜி ஐயா மாதிரி பண்ணு, சூர்யா மாதிரி இப்படி இப்படி பண்ணுன்னு சொன்னால் நீங்கள் பண்ணிகிட்டே இருப்பீங்க. பட் அது அகெயின்ஸ்டாக ஒரு கேள்வி, அகெயின்ஸ்டாக கூட அவர் கேட்கல. அவர் கேட்ட கேள்வி என்ன? நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் ஆக்டர் மாதிரி பண்ணுறங்கிறீங்களா, நீங்கள் வந்து நடிகர்னு உங்கள் மனசில் யாரோ சொல்லி கொடுத்தாங்க, நீங்கள் வேணும்னு பண்ணுறீங்களா என்ன ஏது அப்படின்னு சொல்லி கேட்டார். இது ஒரு குத்தமாங்க? இதை உடனே நீங்கள் பெருசாக்கிக்கிட்டு அந்த அந்த சேனல்லே போய் நீங்கள் சண்டை போடுறீங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்து நியாயம்? நீங்களே சொல்லுங்கள். அதாவது மக்கள் வந்து முட்டாள்னு நினச்சிட்டே இருக்கீங்க, அப்படி தானே? நம்ம இந்த மாதிரி கோமாளித்தனமாக பேசணும் வச்சோன்னா மக்கள் வந்து கண்டிப்பாக நம்மளை வந்து பார்ப்பாங்க, நம்ம வந்து சினிமாவுக்குள்ளே போயிடலாம் அப்படின்னு உங்களுக்கு ஒரு மனசில் ஒரு தாட் இருக்குது. யாரோ உள் மனசில் உங்களை வந்து ஒரு நடிகர்னு சொல்லி பேசியிருக்காங்க, அப்படி தானே? அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? அந்த naveen angor அவர்களை நீ வந்து இவன் நவீன்கிறவரை வந்து இந்த குன்றத்தூர் பிரியாணி அபிராமி இருக்கால்ல, அவளு இவனும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறீங்க. ஏங்க அந்த angor அவரும் குன்றத்தூர் அபிராமி பிரியாணி அபிராமி ஒன்றாங்க? ஏங்க அவங்க ரெண்டு குழந்தைக்கு பாலில் வந்து தூக்க மாத்திரையை கொடுத்து அந்த பிள்ளைகளை வந்து ரொம்ப வாழ்க்கையை சீர்கழிச்சு ஒருத்தர் கூட ஓடி போய் கேவலப்பட்டு சின்ன பண்ண மாதிரி நிற்கிற அவங்களும் angor naveen அவரும் ஒன்றா? ஏங்க அவங்க பெற்றவங்களை வந்து நீ குறை சொல்கிறீங்க வளர்ப்ப, அப்படி தானே? அவர் அப்படி இந்த மாதிரி போகிறீங்க பார்த்தீங்களாங்க? ஏங்க diwakar அவர்களே, ஏங்க அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? இவர் வந்து பொம்பளை பிள்ளைகள் பின்னாடியே அலைதாரு, பொம்பளை பிள்ளை பின்னாடியே அலையுது, அப்படி பண்ணுதாரு இப்படி பண்ணுதாருன்னு அசிங்கமாக பேசுகிறீங்க. தயவு செய்து இந்த மாதிரி பேசாதீங்க diwakar அவர்களே. நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அது போக நடிகரில் வேறு பேசுகிறீங்க. யார் நம்ம சூர்யா அண்ணன் வந்து என்னது, சூர்யா அண்ணன் வந்து இவருக்கு அடுத்து தான், ஆனால் இவர் நடிப்புக்கு அப்புறம் தான் அவர் சமமாக, அப்படியா? அதுக்கப்புறம் என்னது, பச்சை குழந்த கூட இவர் டைலாக் கேட்டு இவர் பேசுறதை கேட்டு தான் பிள்ளைகள தூங்குதான்.
அதுக்கப்புறம் என்ன சொல்கிறீங்க? சூரியன் அண்ணனை, சூரியன் அப்படி தான் ஆரம்பத்தில் பேசுனீங்க. சூரியன் என்ன சொல்கிறீங்க? செருப்பு போடாமல் நடித்தார், 5 ரூபாய்க்கு நடித்தார், நானும் அப்படி நடிக்க முடியுமா, நான் டாக்டர் அப்படிங்கிங்க. நீங்கள் டாக்டர் மாதிரி தெரிலங்க. ஒரு டாக்டர், ஒரு படித்த டாக்டர், ஒரு பிசியோதெரபிஸ்ட்டுனா நல்ல திறமையாக வந்து மக்களுக்கு சேவை, சமூக சேவை பண்ணணும். நீங்கள் சமூக சேவை செஞ்சுட்டு போயிருக்கணும், சரியா? அதுக்கப்புறம் வந்து நம்ம சாந்தனு பாக்கியராஜ் சாரை பற்றி பேசுகிறீங்க. உங்கள் அப்பாலாம் வந்து நடிகர் ஆக முன்னாடி வந்து ஒரு படத்தில் நடித்தார், அது மூலியமாக தான் நடிகராக உள்ளே வந்து வந்தார் அப்படிங்கிறீங்க. நான் ஒரு விஷயம் கேட்குறேன், அட்லியா யாராவே அப்படின்னு வேறு கேட்டிருக்கீங்க, சரியா? அவர் அப்பா நடித்த பழைய படத்தில் நடித்தார் வச்சாருன்னு சொல்கிறீங்களே, அப்போ அட்லி உங்களுக்கு தெரியாதா? நீங்களே மாட்டிக்கிட்டீங்களே diwakar ஐயா, சொல்லுங்கள். அட்லி யாருன்னு தெரியாதுன்னு கேட்குறீங்க. ஆனால் பாக்கியராஜ் சார் படம் மட்டும் பார்த்து அவர் நடித்த படத்தை பற்றி சொல்கிறீங்க, அவர் அதில் நடித்து வந்தாருன்னு சொல்கிறீங்க. அதனால் சும்மா வந்து இந்த நான் என்ன சொல்கிறேன்னா, ஒன்றுமே தெரியாத அப்பாவி மாதிரி நடித்து மக்களை வந்து காமெடி பண்ணுறங்க பேரில், நடிக்கங்க பேரில் முட்டாளாக்காதீங்க. மக்கள்லாம் வெளிப்போட ஆகிட்டாங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இன்ஸ்டாகிராமில் இருந்த ஆளை இந்த எல்லா யூடியூபர்ஸ் உங்களுக்கு தான் சொல்கிறேன், யூடியூப் சேனல் உங்களுக்கு தான் சொல்கிறேன். நீங்கள் தானே அந்த ஆளை தூக்கி விட்டது. நீங்கள் அப்படி தான் பேசுவார், நீங்கள் அப்படி தாங்க பேசுவார். நடிகர்கள் எல்லா நடிகர்களும் பேசுவார், பாக்கியராஜ் சாரை பேசுவார், எல்லாரையும் பேசுவார், வெங்கட் பிரபு சாரை பேசுகிறாரு. இன்னும் பேசாத நடிகர்களே இல்லை. தயவு செய்து சொல்கிறேன், இவர் தனி தமிழ் சினிமாவில் வந்து இவருக்கு யாரும் எந்த பட வாய்ப்பும் கொடுக்காதீங்க. இனிமேல் எந்த யூடியூபர்ஸும் இனிமேல் நீங்கள் வந்து கூப்பிட்டு வச்சு இன்டர்வியூ எடுக்க அதை இருக்குன்னு கூப்பிட்டு கூப்பிட்டு இன்னும் வளர்த்து விட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு தான் அசிங்கம், சரியா? இந்த நவீன்கிற ஒரு ஆங்கர் அண்ணனை வந்து எப்படிலாம் பேசுகிறாரு, அட கடவுளே கடவுளே, இதுக்கு ஆண்டவனை கூட அடுக்காத நண்பர்களே, ரொம்ப சங்கடமாக இருக்குது. diwakar ஐயா, நீங்கள் உங்கள் தவறை திருத்தி கொள்ளுங்கள். பொது நாகரிகம்னு ஒன்று இருக்குது, மேடை நாகரிகம்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து படித்த ஆள், நாங்கள் உங்களை புத்திமதி சொல்ல இது இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் தயவு செய்து உங்கள் இதை திருத்திக்கிட்டு டீசெண்டாக பேசுங்க, டீசெண்டாக வாங்க. தன்னைத்தானே பெரிய நடிகன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இதில் காழ்ப்புணர்ச்சியில் ரொம்ப ஒரு இதில் ஆங்காரத்தில் அது இதில் பேசாதீங்க, சரிங்களா? naveen கேட்டது வந்து எந்த விதம் தவறு கிடையாது நண்பர்களே. என்ன சொல்கிறது, தப்பு தவற கேளுங்க, தட்டி கேளுங்க, அவ்வளோதான், சரியா? அடுத்த வாட்டி எங்கேயும் மீடியாவில் பேசுனீங்கன்னா டீசெண்டாக பேசி டீசெண்டாக வாங்க. நீங்கள் வளர்ந்து வந்துட்டுருக்கீங்க, வளர்ந்து வர்றதை கெடுத்துக்காதீங்க. ஏற்கனவே கெடுத்துட்டீங்க, நமக்கு கெடுக்க என்ன இருக்குது? ரைட் நண்பர்களே, உங்களுக்கு வீடியோ பிடிக்கும் நினைக்கிறேன். பிடிச்சது நான் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி இந்த பெல் அமைக்கிறீங்க. நன்றி, வணக்கம் நண்பர்களே.